இருந்தே தொடக்கம் பெறுகிறது. தமிழர்கள் கை விரல்களை கொண்டே எண்முறைகளை அமைத்துள்ளனர். தொடக்கத்தில் ஒரு கைவிரல்கள் மட்டும் வைத்து ஐந்து எண்கள் வரை எண்ணினர். பின்னர் ஐந்து அடியாக கொண்டு அதற்கு மேல் எண்ண தொடங்கினர். எனவேதான் ஐந்துக்கு மேல் ஒன்றை ஏற்றி ஏறு ஆறு என்ற எண் பிறந்தது. ஆறுக்கு மேல் எழுந்த எண் ஏழு என இது அர்த்தம் கொண்டு ஏழு என மாறியது. ஏழுக்கு மேல் எட்டியது எட்டு என ஆனது. இவ்வாறு Tamil எண்கள் மனித விரல்களிலிருந்து இயற்கையாக உருவாக்கப்பட்டன. ஆதி மனிதன் பேசிய முதல் மொழி Tamil என்பதற்கும் இத்தகைய எண் உருவாக்கங்களும் கூடுதலாக வலிமை சேர்க்கின்றன. எண்களுள் மிக சிறப்பான எண் என்னும் பெருமைக்குரியது ஜீரோ. இதனை கண்டுபிடித்த பின்னரே எண்ணியல் ஏற்றம் பெற்றது. இந்த சிறப்பு எண் தமிழர்கள் உலகுக்கு தந்த கொடையாகும். ஜீரோவை தமிழில் சுழியம் என கருதுகின்றனர். சுழி என்பதன் அர்த்தம் சுழிப்பு என்பதே இதன் வேர். பட்டமாக சுழிப்பது சுழி, சுழிப்பு, சைப்பு, சைஃபர். எனவே சுழி என்பதே சைஃபராக மாறி இன்றி நிலவு வருகிறது. பாலென காலென அரையென பாகென என்ற பரிபாடல் வரிகள் பூஜ்ஜியம் பற்றிய புரிதல் பழங்காலந்தொட்டே தமிழரிடையே இருந்ததற்கு சான்றாக அமைகின்றன. Tamil எண்களின் தனித்தன்மை. Tamil எண்களின் தனித்தன்மையை அவர்கள் எண்ணுக்கு சூட்டியுள்ள பெயர்களை கொண்டே கூறிவிடலாம். எடுத்துக்காட்டாக கோடி என்னும் எண்ணு பெயரை காணலாம். ஒன்று, இரண்டு, மூன்று என ஒரு நேர்கோட்டில் புள்ளிகளை எண்ணிக்கொண்டே போனால் அந்த கோட்டின் கோடிக்கு தான் போய் சேர முடியும். எனவே அக்காலத்து பெரிய எண்ணான நூறு நூறு லட்சம் நூறு லட்சத்திற்கு கோடி என பொருத்தமான பெயர் சூட்டியுள்ளனர். சங்க இலக்கியத்தில் முழங்கு முன்னீர் முழுவதும் வளையி பெருமைதாக நின்னாயுள் தானே புறம் பதினெட்டு. இப்பாடலில் பாண்டியன் நெடுஞ்செழியனை குட குட புலவியனார் வாழ்த்தி பாடுகிறார். பாண்டியனின் கொடைப்பண்பை போற்றி ஒன்றை பத்து முறையாக அடுக்கப்பட்டதாகிய கோடி என்னும் பேரெண்ணளவு அவன் வாழ்நாள் நீடிக்க வேண்டும் என பாடுகிறார். கோடியை விடவும் பெரிய எண்களுக்கு தமிழில் பெயரிருப்பது தமிழின் சரி தனி சிறப்புணர்த்தும் குறிப்பாகும். நெய்தலும் குவளையும் ஆம்பலும் சங்கமும் மயில் கமலமும் வெள்ளமும் நுதலிய செய்குறி ஈட்டாங் கழிப்பிய வழிமுறை கேளல் திகழ்வர கோலமொடு வழிமுறை ஊழி ஒருவினை உணர்த்தலின் முதுமைக்கு ஊழியா வருமுணரா ஆழி முதலிற் பேணும் தொழுது என்ற பரிபாடலில் கீராந்தையார் கோடிக்கு மேற்பட்ட எண்களின் பெயர்களை குறிப்பிடுகிறார். இதில் நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், தாமரை, வெள்ளம் முதலிய பேரண்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. மேற்கூறிய இப்பேரண்களில் வெள்ளம் என்ற பேரெண்ணை மிகுதியாக சுட்டப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்த நிலையில் ஆம்பல், தாமரை ஆகிய பேரெண்கள் இடம்பெற்றுள்ளன. இப்பேரெண்களின் பெயர்கள் பெரும்பாலும் மலர்களாக இருப்பது சிந்திப்பதற்கு சிந்திப்பதற்குரியது. தமிழர் நாகரிகம் மிக மிக பழைய நாகரிகம். இதற்கு மலர் நாகரிகம் என மற்றொரு பெயரும் உண்டு. எனவே அந்த மலர் நாகரிகத்தில் தோன்றிய எண்களுக்கு மலர்களால் பெயரமைத்திருத்தல் இயற்கையானது. இந்த பேரெண்களின் மதிப்பு பின்வருமாறு கணக்கிடப்பட்டுள்ளது. கோடி பெருக்கல் கோடி சங்கம், கோடி பெருக்கல் கோடி சங்கம் பெருக்கல் சங்கம் ஆம்பல், சங்கம் பெருக்கல் சங்கம் கோடி பெருக்கல் கோடி பெருக்கல் கோடி பெருக்கல் கோடி ஆம்பல், சங்கம் பெருக்கல் சங்கம் தாமரை, தாமரை பெருக்கல் சங்கம் குவந்தனர் என்பதை Tamil எண் வரலாறு வழி உணர முடிகிறது. பழமை வாய்ந்த இலக்கண பெருநூலான தொல்காப்பியத்திலேயே எண்களை பேரிலக்கம், சிற்றிலக்கம் என்று வகைப்படுத்தியிருப்பது தமிழரின் எண்ணியல் சிந்தனை வளத்தை காட்ட சிறந்த எடுத்துக்காட்டாகும். பழந்தமிழர் பின்னங்களை தெரிந்து கொண்டது மட்டுமல்லாமல் பின்னங்களுக்கும் பெயரிட்டு பயன்படுத்தியிருப்பது தனித்தன்மை வாய்ந்தது. ஒரு முழு எண்ணை முன்னூத்தி இருபது சம பங்குகளாக்கி அதன் ஒரு கூறுக்கு முந்திரி என பெயரிட்டனர். இந்த முன்னூத்தி இருபது கூறுகளை ஒவ்வொரு கூறாக சேர்த்து எண்ணி அவற்றை முறையே முந்திரி, அரைக்காணி, அரைக்காணியே முந்திரி, காணி என வரிசையாக பெயரிட்டனர். அந்த வரிசையை அந்த வரிசை முறை கீழ்காணும் வகையில் அமைந்து அமைந்திருந்தது. முந்திரி ஒன்னின் கீழ் முன்னூத்தி இருபது முந்திரி, ரெண்டின் கீழ் முன்னூத்தி இருபது அரைக்காணி, மூணின் கீழ் முன்னூத்தி இருபது அரைக்காணியே முந்திரி, நாலின் கீழ் முன்னூத்தி இருபது காணி, ஐந்தின் கீழ் முன்னூத்தி இருபது காணியே முந்திரி, ஆறின் கீழ் முன்னூத்தி இருபது காணியே அரைக்காணி, ஏழின் கீழ் முன்னூத்தி இருபது காணியே அரைக்காணியே முந்திரி, எட்டின் கீழ் முன்னூத்தி இருபது அரைமா, பன்னெண்டின் கீழ் முன்னூத்தி இருபது முக்காணி, பதினாறின் கீழ் முன்னூத்தி இருபது ஒருமா, இருபதின் கீழ் முன்னூத்தி இருபது ஒரு மாகாணி, நாற்பதின் கீழ் முன்னூத்தி இருபது அரைக்கால், அறுபதின் கீழ் முன்னூத்தி இருபது அரைக்காலை வீசம், எண்பதின் கீழ் முன்னூத்தி இருபது கால். அதுபோல் நூத்தி அறுபதின் கீழ் முன்னூத்தி இருபது அரை, இரு இருநூத்தி நாற்பதின் கீழ் முன்னூத்தி இருபது முக்கால், இருநூத்தி அறுபதின் கீழ் முன்னூத்தி இருபது முக்காலே வீசம், இருநூத்தி எண்பதின் கீழ் முன்னூத்தி இருபது முக்காலே அரைக்கால், முன்னூறின் கீழ் முன்னூத்தி இருபது முக்காலே மூன்று வீசம் ஒன்று. இத்தகைய நுட்பமான பின்னங்கள் தமிழரின் கணிதவியல் புலமையை புலப்படுத்துகின்றன. இத்தகைய பின்னங்கள் கொண்டு புலவர்கள் பாடல்களும் புனைந்துள்ளனர். முக்காலுக்கே ஏகாமுன், முன்னரையில் வீழாமுன், அக்கால் அரைக்கால் கண்ட அஞ்சாமுன், விக்கி இருமாமுன், மாகாணிக்கே ஏகாமுன், கச்சி ஒருமாவின் கீழறையின் கீழறைன்றோது எனும் சிலேடை பாடலில் பின்னங்களின் பெயர்களை கொண்ட இந்த பாடலாகும். முடிவுகள். ஆதி தமிழர்கள் எண்ணங்களை குறியீடுகளாக காட்டும் முன் எண்ணிக்கை எண்ணிக்கையை குறியீடுகளாக காட்டினர்.
அவர்கள் எண்ணிக்கை குறி எண்ணிக்கை குறியீடுகளிலிருந்தே எழுத்துக்களை உருவாக்கி கொண்டனர். எனவேதான் Tamil இலக்கங்கள் Tamil எழுத்துக்களாகவே இருக்கின்றன. Tamil எண்கணித வளர்ச்சி வரலாறு மனிதன் அறிவு வளர்ச்சியோடு ஒட்டி வளர்ந்ததாக காணப்படுகிறது. எனவே உலகின் மிக தொன்மையான எண்கணித வரலாறாக தமிழரின் எண்கணித வரலாறு திகழ்கிறது. உலக எண்கணித வரலாற்றுக்கு தமிழன் தந்த கொடை சுழியம் ஆகும். பேரிலக்கம், சிற்றிலக்கம் எனும் இருவேறு கணிதவியலிலும் Tamil சமூகத்தின் சிந்தனைகள் தனித்துவத்தோடு விளங்குகின்றன.
நன்றி.
இடம்பெற்றிருக்கிறது. தொடை பற்றி கூறும் பொழுது தொடை விகிதாம ஐயாயிரத்து அறுநூற்றோடு தொண்டு தலையிட்ட பதின்குறை எழுநூற்று ஒன்பது என்ப பதிமூவாயிரத்தி அறுநூற்றி ஒன்பது. அதே போல் தமிழில் முதல்ல ஒன்பது என்ற எண் இல்லை. இப்போ நம்ம கூட ஒரு சிறிய தடுமாற்றத்தில் இருக்கிறோம். நான் கூட மாணவர்கிட்ட கேட்பேன், எட்டு பத்து எண்பதுன்னு சொல்லுவான், ஒன்பது பத்து தொண்ணூறுக்கு போவான். ஆனால் அதற்கான விளக்கம் தொல்காப்பியத்தில் தெளிவாக இருக்குது. தொண்டு நூறு தொண்ணூறு, தொண்டு ஆயிரம் தொள்ளாயிரம், தொண்டு பத்து ஒன்பது, தொன்பது என்பது ஒன்பதாம் மாதிரி இருக்குது. இதில் இந்த குழப்பத்தை இந்த தொண்ணூறு தொள்ளாயிரம் என்பதை கூட நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஒரு நல்ல ஒரு கருத்து.
காலக்கரையறியா கன்னி இளமகளே, ஞால மொழிக்கெல்லாம் நாயக.